தீபாவளி திருநாள் அன்னைக்கு மாலை நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது அப்படிங்கிறது அளவில்லாத செல்வங்களை பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான வழிபாடு. தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய முடியாதவங்க இந்த ஒரு சூட்சம தீபத்தை மாலை ஆறு மணிக்கு ஏற்றினாலே போதும். வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய தீபாவளி திருநாள் உகந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் இந்த வருடம் அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு தீப ஒளி திருநாளை நம்ம கொண்டாட போகிறோம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, கார்த்திகை மாதங்களில் பூரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை இந்த குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படும். இந்த காலத்திலும் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை செய்வது சிறப்பு. குபேர பகவான் தனது செல்வம் அனைத்தையும் இழந்து நின்ற பொழுது மகாலட்சுமி தேவியை வணங்கி எந்திரத்தை பெற்றார் அப்படின்னும், இந்த எளிய குபேர பூஜையை விரதமிருந்து நம்ம செய்தோன்னா நலம் நமக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படின்னும், கடன்கள் தீரும், செல்வம் பெருகும் அப்படிங்கிறது உண்மை. இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை தீபாவளி திருநாள் அன்னைக்கு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தீபாவளி அன்னைக்கு மாலை நேரத்தில் குபேரரை விசேஷமாக தங்க வெள்ளி நாணயங்களை வைத்து வழிபடும் பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறது வேத மந்திரங்கள் ஓத கலசம் வைத்து செய்யப்பட வேண்டும். அப்படி முடியலைன்னா கூட சாதாரணமாக வீட்டில் நாமே செய்வது அப்படின்னா பூஜை மாடத்தில் லக்ஷ்மி குபேர பூஜையை படத்தை வைத்து இரு பக்கமும் குத்து விளக்கேற்றி வேண்டி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாதிரி செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை.